எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. இயற்கை உணவு நிறுவனம் மக்களை பழங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக ஏகப்பட்ட முயற்சிகளை வந்து எடுத்திருக்கு. ஸோ பழ உணவை வந்து எப்படி இவங்களை தொடர்ச்சியாக பின்பற்றி ஒரு இயற்கை உணவு முறைக்குள்ளே கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ப்ராசஸில் நிறையா ட்ரையல் அண்ட் எரர் பார்த்துருக்கோம் நாங்கள். ஸோ என்ன மாதிரி பழங்களை போடணும் அப்படிங்கிறது முதல் ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. என்ன மாதிரி கன்சிஸ்டன்சியாக போட்டோம்னா இவங்க தொடர்ச்சியாக போர் அடிக்காமல் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அடுத்து அவங்க ப்ராக்ரஸை மெஷர் பண்ணுறதுக்காக ஒரு சார்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ ஒரு பாயிண்ட்டை டக்குன்னு பார்த்தோன்னேயுமே அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக. இதை தாண்டி இன்னும் நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு முக்கியமான முயற்சி என்னென்னா ஃப்ரூட்ரேரியன் குரூப், அதாவது ஃப்ரூட்டேரியன். சிம்பிளாக தமிழில் சொல்லணும்னா நிறையா பழ உணவுகளை சாப்பிட்றவங்க ஃப்ரூட்டேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேன் is a fruitarian கூட இயற்கை உணவு முறையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறது உண்டு. ஏன்னா நம்ம குரங்கு கூட்டம். ஸோ இயற்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம மனிதன் அந்த மாதிரிலாம் கிடையாது. இயற்கையை பொறுத்த வரைக்கும் நம்மளும் குரங்கு தான். ஸோ சமைக்காமல் என்ன உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு பழ உணவுகள் தான் வரும். அதன்படி நம்ம ஒரு குரங்குங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து அபிஷியலாக காலையில் ஆப்ரேட் பண்ணும்போது டெய்லி வந்து மக்களுக்கு ஒரு வேளையாவது உணவு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அதில் நிறைய பேர் காலையில் ஒரு வேளை உணவை மாற்றி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பெரும்பான்மையான மக்கள் ஒரு வேளை உணவு சாப்பிடும்போது அது வந்து டெய்லி டயட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அவங்களுக்கு வந்து இயற்கை உணவாக அது மாறுது. ஆனால் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டை சாப்பிடும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ரிசல்ட் கிடைக்கும். அதாவது இருபது சதவீதம் சாப்பிடும்போது இருபது சதவீதம் தான் ரிசல்ட் கிடைக்கும். ஐம்பது சதவீதம் சாப்பிடும்போது ஐம்பது சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் நிறைய மக்கள் என்ன ஒரு அறியாமையில் இருக்காங்கன்னா, ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் சாப்பிட்டா போதும், டக்குன்னு எல்லாமே குணமாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வெறும் இருபது சதவீதத்தை சாப்பிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு குணமாகிறதுங்கிறது வந்து அது அவ்வளோ நடக்கக்கூடிய ப்ராசஸ் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு பழ பாக்ஸ் சாப்பிட்டுட்டு எனக்கு இதெல்லாம் இன்னும் சரியாகலை அது இதுன்பாங்க. அதெல்லாம் சரியாகணும்னா இன்னும் அதிகமாக பழங்கள் சாப்பிட்ணும். சும்மா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு சரியாகலை அப்படின்னா நடக்காது. அப்போ இந்த ஒரு வேளை உணவை சாப்பிட்றது வந்து ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்குது. காலையில் வந்தோடனேயுமே டக்குன்னு ஒரு வேளை பாக்ஸ் சாப்பிட்றது ஈஸியாக இருக்குது. ஆனால் இதை தாண்டி இந்த இருபது சதவீதத்தை மேலே நான் போகணும்னு விரும்புகிறேன், என்னுடைய டயட்டை வந்து முப்பது சதவீதம் நாற்பது சதவீதமாக மாற்ற விரும்புகிறேன், ஐம்பது சதவீதத்துக்கு மேலே கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு களம், அதுதான் இந்த ஃப்ரூட்டேரியனுங்கிற ஒரு குரூப்.
ஏன்னா நான் முத முத இந்த இயற்கை உணவு முறையில் ஈடுபடும் போது என்ன நான் டயட்டில் ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்கே ஏகப்பட்ட முயற்சிகளை நான் செஞ்சு பார்த்துருக்கேன். இப்போ நான் எல்லா நேரமும் பழங்களை டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு பாக்ஸ் வருது இல்லையா, அதுவே நான் ஒரு நாளைக்கு ஆறு பாக்ஸ் சாப்பிடுவேன். ஜூஸஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு லிட்டர் ஜூஸ் ஆச்சு குடிப்பேன். ஒரு அரை லிட்டர் கரும்புச்சாறு, இல்லை ஒரு அரை லிட்டர் இளநீ, இல்லை ஒரு அரை லிட்டர் சாத்துக்குடி ஜூஸ் குடிப்பேன். காலையில் உங்களுக்கு பழ உணவு வரும்போதே எனக்கும் இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்துடும். அப்போ நான் தொடர்ச்சியாக இந்த இயற்கை உணவு முறையில் இருக்கிறதுக்கு நான் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸை எப்படி ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஓவர் யூவாக பழங்களை சாப்பிடுங்கன்னு அப்படின்னு நம்ம சிம்பிளாக சொல்லிடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உலகமே இருக்குது. அதில் அந்த சின்ன சின்ன டீட்டெயில் தான் இந்த ப்ராசஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சின்ன சின்ன டீட்டெயில்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது நீங்கள் செய்யும்போது தான் ஒளிஞ்சு மறைஞ்சு உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஸோ அந்த சின்ன சின்ன டீட்டெயிலாம் அட்ரஸ் பண்ணும்போது தான் இந்த ப்ராசஸை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால் இயற்கை உணவு முறைக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா, இந்த ஃப்ரூட்டேரியன் குரூப்புக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலேயாவது நீங்கள் பழ உணவுகள் சாப்பிடக்கூடியதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அதுக்கு எல்லா முயற்சிகளும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். இந்த ஐம்பது சதவீதத்துக்கு மேலே உங்களுடைய டெய்லி டயட்டில் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பழ உணவுக்கு நீங்கள் மாறிட்டீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் வந்து கேரண்டி ஆயிடுது. ஒரு இயற்கையான கேரண்டி உங்கள் ஆரோக்கியத்துக்கு கிடைச்சிருது. ஏன்னா நீங்கள் பழங்களில் சாப்பிடும்போது ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய உங்களுடைய நடக்கக்கூடிய நோய்கள் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணிடுறீங்க, தவிர்த்துறீங்க. அப்போ உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய சேமிப்பு, டைம் சேமிப்பாகுது, பணங்கள் சே பணம் நீங்கள் க சம்பாதிக்கிற கஷ்டப்பட்டு சேமிக்கிற பணம் சேமிப்பாகுது. அப்போ இயற்கைக்குள்ளே வரும்போது எல்லாமே எளிமையாகுது, சந்தோஷமாகவும் ஆகுது. அப்போ யார் யாரெல்லாம் இந்த இயற்கை உணவு முறைக்குள்ளே நான் அப்ஸ்கேல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, ஒரு பழ பாக்ஸுக்கு மேலே நான் அதிகமாக சாப்பிட நினைக்கிறேன், ஐம்பது சதவீதத்துக்கு மேலே என்னுடைய டயட்டை வந்து நான் பழ உணவாக கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு, அந்த இயற்கையோட கேரண்டிடை பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான குரூப் இதுதான். இதுக்கு உண்டான லிங்க்கை கீழே அமைச்சிருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குரூப்பில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த குரூப்பில் இருக்கிறவங்க இன்ட்ராக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதை ஃபாலோ பண்ணும்போது பிரச்சனையாக இருக்குன்னா நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜை போட்டு உங்கள் கேள்விகளுக்கு உண்டான விடைகளை கேட்க முடியும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணலாம். நீங்கள் கேள்விகள் கேட்கும்போது அந்த குரூப்பில் உள்ள மற்றவங்களும் அந்த நாலேஜ் கொண்டு போய் சேரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு குரூப்பாக இருந்து ஒரு இயற்கை உணவு முறையை ஃபாலோ பண்ணி எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்க ஒரு நிறைய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ இந்த ஃப்ரூட்டேரியன் குரூப்புங்கிற குரூப் வந்து முழுக்க முழுக்க பழங்களை நம்பி, உணவை நம்பி ஆரோக்கியமாக இருக்க நினைக்கிறவங்களுக்கு மட்டும். So it's a no joke group. ரொம்ப ஆரோக்கியத்தை சீரியஸாக இருக்கிறவங்க, பழ உணவை சீரியஸாக இருக்கிறவங்களுக்கு உண்டான குரூப் மட்டும்தான். ஸோ நீங்கள் இயற்கை உணவு முறையை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நான் உணவு முறையை மாற்றணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இதில் சேருங்க. தேவையில்லாமல் சேர்ந்து மற்றவங்க டயத்தையும் என் டயத்தையும் இல்லை இந்த இயற்கை உணவுடைய ரிசோர்ஸையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இதை தாண்டி இந்த குரூப் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களையும் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ இந்த சர்வீஸ் வந்து நம்ம மெம்பர்ஸுக்கு வந்து ஃப்ரீ தான். ஸோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், யார் யாரெல்லாம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ சேர்ந்துக்கோங்க. உங்களுக்கு உண்டான கேள்விகளை கேளுங்க, எல்லாத்துக்கும் உடனடியாக பதில் சொல்லப்படும். நான் அந்த குரூப்பில் இருப்பேன், நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். நான் இந்த பழ உணவை ஃபாலோ பண்ணும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் நான் சந்தித்தேன், அதை எப்படி ஃபேஸ் பண்ணி என்ன சொல்யூஷனை நான் கொண்டு வந்தேங்கிற அந்த சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே இந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணப்படும். ஸோ நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், பழங்களை சாப்பிடுங்க, இயற்கையை நம்புங்க, ஆரோக்கியமாக இருங்க. குரூப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.